வணக்கம் தமிழா. சட்டம் ஒரு இருட்டறைன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாரு. ஆனா உண்மையிலுமே இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டம் உண்மையாமே ஒரு இருட்டறையா தான் இருக்கு. தஷ்வந்த்னு ஒரு திருட்டு நாய் 6 வயசு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த குழந்தைய எரிச்சு கொலை பண்ணி கொன்னுடுறான். புரியுதுங்களா? கோர்ட்டுக்கு போயிட்டு திரும்ப வெளியில வந்து அதை எதிர்த்து கேட்ட அவங்க அம்மாவை, ஏன்டா இந்த மாதிரி பண்ணன்னு கேட்ட அவங்க அம்மாவை இரும்பு ராடால அடிச்சு கொலை பண்றான். கொலை பண்ணிட்டு அவனுக்கு இன்னைக்கு ஆக்சுவலா தேதி 9, இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அவனை விடுதலை செஞ்சிருக்குது. இவன் வந்து ஐடி ப்ரூஃப் பண்ணலன்னு சொல்லிட்டு இவனை வந்து விடுதலை பண்ணிருக்கு. எவ்வளோ ஒரு கேவலமா இருக்கு பாத்தீங்களா. இந்த தஸ்வந்த் என்றானா எவ்வளோ பெரிய கொடுமையானவன். பொண்ணை பெத்தவெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கானுங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான, இவ்வளோ ஒரு தாயை கொன்னுட்டான், ஒரு குழந்தைய கொன்னுட்டான். அந்த தாயை கொல்ல அவன் முற்பட்ட போதே அந்த குழந்தைய பண்ணியிருக்க மாட்டான். தன் தாயையே கொல்றான், அப்ப அந்த குழந்தைய கொன்னு இருக்க மாட்டானா? இந்த ஒரு அறிவு மயிறு கூடமா உச்ச நீதிமன்றத்துக்கு இல்ல. இன்னைக்கு என்னடா அவனை விடுதலை பண்ணிட்டாங்க எதுவுமே இல்லாம. அப்ப எரிச்சு கொலை பண்ணீங்களா அந்த குழந்தை, அவங்க அம்மா யார், இந்த பையனுடைய அம்மா? இதெல்லாம் கேட்கும் போது உண்மையாலுமே இங்கெல்லாம் சட்டம் இருக்குதா? இப்ப என்ன பண்ணுவான், இன்னொருத்தவன் என்ன தெரியுமா பண்ணுவான், யாரு வேணா இது பண்ணலான்னு குழந்தைங்கள ரேப் பண்ணுவான், அம்மாவே பண்ணாலும் பண்ணுவானுங்க இந்த மாதிரி திருட்டு நாய்ங்களாம். உண்மையிலுமே பயமா இருக்கு. ஐயோயோ.